அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மூங்க்தால் கிச்சடி தான் செய்ய போகிறேன். பாஸ்மதி அரிசி வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பருப்பு ஒரு 100 கிராம் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மூங்க்தால் வந்து ஒரு 100 கிராம் கொஞ்சம் சரியாக இருக்கும். அதிகமாக வேணாலும் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக வறுத்து போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன், இந்த வானல் வச்சுட்டேன், சூடாகிடுச்சு. இப்போ வந்து இந்த பருப்பு போட்டுடலாம். மூங்க்தால் போட்டு கொஞ்சம் லைட்டாக நல்லா கொஞ்சம் சோந்தா நல்லாயிருக்கும். அதுவும் கிச்சடிக்கு கொஞ்சம் பருப்பு வறுத்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் வறுத்தாக்கா போதும். ஒரு 10 நிமிஷம். இப்போ வந்து எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் கலந்தாச்சு. இப்போ போயிட்டு நல்லா கழுவி 4-5 தண்ணி போட்டு கழுவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஊறிடும். நாங்கள் செய்யும்போது இந்த மூங்க்தாலும் அரிசியும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். பாருங்கள், 4-5 தண்ணி போட்டு நல்லா கழுவி சுத்தமாக இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். இதுக்கு தேவையானது வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கிட்டு தாளிக்கும் போது காமிக்கிறேன். அரிசி இந்த பாருங்கள், நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊறிடுச்சு. அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் போட்டேன். நெய் கொஞ்சம் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இதை பாருங்கள், ஒரு 2-3 பட்டை சின்ன சின்னதாக, இந்த ஏலக்காய் வந்து ஒரு 3, லவங்கம் வந்து ஒரு 4. அடுத்தது ஒரு மீடியம் சைஸ் பெரிய சைஸ் வெங்காயம் 1.
இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்தாக்கா போதும் வெங்காயம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா கொஞ்சம் நிறையா தான் போடுறேன். கொஞ்சம் பெரிய ஸ்பூன் இது, அதனால் ஒரு ஸ்பூன் நிறையா போடுறேன். நான் 1/2 கிலோ அரிசி எடுத்துருக்கிறதால இந்த அளவுக்கு போட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சவுண்டெல்லாம் தண்ணி சவுண்டு அடங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 4 மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி, இந்த அளவுக்கு ஒரு 2 தக்காளி. உங்கள்கிட்ட காய் இருந்தால் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு அதுவும் போட்டு செய்யலாம். நான் அதை இன்றைக்கி போடல, மூங் தாலும் அரிசியும் தான் போட்டு செய்கிறேன். அது போட்டால் இன்னும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது இருந்தாலும் போட்டு செய்யுங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தக்காளி மசிஞ்சால் போதும். மஞ்சத்தூள் வந்து இந்த கரண்டி ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். தண்ணி போட்டு நான் அரிசிக்கு வந்து பாஸ்மதி அரிசிக்கு 1க்கு 1.25 தான் போடுவேன். இந்த மூங் தால் சேர்க்கறதால 1க்கு 1.5 போடுறேன். 2 கிலாஸ் அரிசி வந்தது, பருப்பும் சேர்த்து நான் 3 போடுறேன் தண்ணி. இப்போ இந்த டைமில் கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கிறேன், அதுவும் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த தண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஒரு கிலாஸ் தண்ணி போட்டால் இப்போ வந்து 4 கிலாஸ் தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இதுக்கு உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒலை வந்த பிறகு அரிசி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒலை வந்துருச்சு. அந்த டைமில் அரிசி போட்டுடலாம்.
அரிசி போட்டுட்டோம். இப்போ வந்து நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த டைமில் இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஈத்துதுன்னா தம்க்கு விட்டுடலாம். தம்க்கு விட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மூங்க்தால் கிச்சடி ரெடி. நல்லா சூப்பராக தம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நல்லா பொல பொலன்ட்டு இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அடுத்தது அதுக்கு சால்னா வந்து பர்த்தா, தக்காளி கத்திரிக்காய் போட்ட பர்த்தா. பாருங்கள், அது கூட போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்க வந்து முட்டை ஆம்லேட். நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா பண்ணுறோம், நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.